Okay, welcome back to our channel. நான் உங்கள் மணி, நீங்கள் பார்த்துருக்க Mani Investigation சேனல். நான் இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, சிம்பிள் சரத் ப்ரோ, அப்புறம் கிரேவ் இந்த மாதிரி நிறைய பேர் எக்ஸ்ப்ளோரிங் கண்டக்ட் பண்ணுறவங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா, அது எதுக்கு போட்டிருந்தோம்னா, ஆவி, அதாவது ஆன்மா இருக்கிறது உண்மையா இல்லை பொய்யா அப்படின்னு சொல்லி அதை எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறாங்களே, அது வந்து உண்மையா ப்ரோ நிறைய பேர் கேட்டனா ஒரு வீடியோ போட்டோம். அதே மாதிரி அந்த வீடியோ தொடர்ந்து நம்ம இன்ஸ்டாகிராம் நிறையா வாய்ஸ் மெசேஜில், ப்ரோ அந்த வீடியோ போட்டிங்களே அது உண்மையாகவே அது உண்மையா ப்ரோ அப்படின்னு இன்னும் நிறைய பேர் இன்னும் டவுட்டு கேட்க ஆரம்பிக்கிறீங்க அந்த வீடியோ வச்சு. நான் வந்து ஒருத்தர் ரெண்டு பேரும் நம்ம நிறைய பேர் சொல்லியிருக்கலாம். ஆனால் கிட்டத்தட்ட பத்து இன்ஸ்டாகிராமில் பத்து வாய்ஸ் மெசேஜ் வந்துருக்கு. சரி, நம்ம ஒரு வீடியோ மேக் பண்ணி போட்டுடலாம்னு சொல்லிட்டு வீடியோ மேக் பண்ணி போடுறோம். இதே மாதிரி உங்களுக்கு எதாவது உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நான் கீழே வந்து இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்கேன், அதில் போய் நீங்கள் வாய்ஸ் நோட் ஷேர் பண்ணலாம். மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், மெயிலில் போய் டைப் பண்ணி ஷேர் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணி மறக்காம ஆல் பட்டன் அமைக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே மாதிரி நம்ம சேனலில் ரியல் லைஃப் இன்சிடென்ட் நிறைய போடுறோம். அதாவது சப்ஸ்கிரைபர் உண்மை சம்பவம், உண்மை சம்பவம் உண்மை சம்பவம் வேறு ஒன்றும் இல்லை. உங்கள் லைஃப்ல ஏதாவது ஒரு அமானுஷ்ய விஷயம் நடந்திருக்கு, அதை ஷேர் பண்ணாமல் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஷேர் பண்ணியிருப்பீங்க, அவங்க நம்பியிருக்க மாட்டாங்க. அதை வந்து நம்மகிட்ட ஷேர் பண்ணிங்கன்னா நம்ம வந்து ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுவோம். அது எப்படி நீங்கள் டவுட் இருக்கும், ஓகே ப்ரோ அது எப்படி வந்து நாங்கள் அவங்ககிட்ட சொல்கிறதுன்னு வேறு ஒன்றும் இல்லை கைஸ். நான் இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்கேன் சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் போய் நீங்கள் போய் வாய்ஸோட ஷேர் பண்ணிங்கன்னா அதை நான் பார்த்துட்டு உங்கள் வீடியோ மேக் பண்ணி போடுவேன். இல்லை நான் டைப் பண்ணி ஷேர் பண்ணால் மெயில் ஐடியை போய் டைப் பண்ணி ஷேர் பண்ணலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ப்ரோ, நீங்கள் சொன்னீங்க இந்த மாதிரி ஆவி பேய் இருக்கிறது உண்மையா இல்லை பொய்யா அப்படின்னு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க. அதுக்கு அப்போ சொன்னீங்க, நாங்கள் வந்து சில பேர் நம்புறாங்க, சில பேர் நம்பலை. அதில் நிறைய கமெண்ட்ஸ் என்ன வந்துருந்துச்சுன்னா, ப்ரோ இது என்ன இதெல்லாம் உண்மையா ப்ரோ அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் இருந்துச்சு. கைஸ் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஐம்பது பர்சன்ட் பேர் இருக்குன்னு நம்பினாங்கன்னா ஐம்பது பர்சன்ட் பேர் இல்லைன்னு சொல்லி நம்புவாங்க. ஐம்பது பர்சன்ட் பேர் எப்படி இருக்குன்னு நம்புவாங்கன்னா, சாமி இருந்தால் பேய் இருக்குன்னு நம்புவாங்க. அதே மாதிரி மீதி ஐம்பது பர்சன்ட் பேர் ரெண்டுமே இல்லை அப்படின்னு சொல்லி நம்புவாங்க. இது வந்து நம்ம கௌரவ் Gaurav Tiwari அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவோம். அவர் வேற யாருன்னு பார்த்தீங்கன்னா பேரநார்மல் இன்வெஸ்டிகேஷன் சொல்லலாம். என்ன ப்ரோ பேரநார்மல் இன்வெஸ்டிகேஷன்னா அப்படின்னு நினைச்சீங்கன்னா, Paranormal investigation வேற ஒன்றும் இல்லை கைஸ். நம்ம எப்படி நம்ம வந்து ஒரு படிப்பு படிக்கிறோம் தெரியுமா? இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் சொல்ல போனால் நம்ம ஒரு டிகிரி படிக்கிறோம், பிஎஸ்சி படிக்கிறோம், பிஏ படிக்கிறோம், அதே மாதிரி ஒரு டாக்டர் படிக்கிறோம், ஒரு லாயர் படிக்கிறோம், இந்த மாதிரி ஒரு நிறைய நம்ம படிப்பு படிப்போம் பார்த்தீங்களா? அதுக்கு எல்லாமே இப்போ நீங்கள் டாக்டர் படிச்சீங்கன்னா அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சிருப்பாங்க. அதே மாதிரி தான் Paranormal investigation. Paranormal இன்வெஸ்டிகேஷன்னா ஃபுல்லாக ஆன்மா இதை பற்றி அவங்க நிறைய Investigation பண்ணி அதை ஒரு படிப்பு மாதிரி அவங்க ஒரு கோர்ஸ் மாதிரி எடுத்து படிப்பாங்க. அதான் பார்த்தீங்கன்னா Paranormal investigation. நம்ம இந்தியாவில் Paranormal investigation ஆன Gaurav Tiwari. என்ன ப்ரோ சொல்றீங்க? நிறைய பேர்த்துக்கு தெரியாம கூட இருக்கலாம், Gaurav Tiwari யாருன்னு தெரியாம கூட இருக்கலாம். நீங்க போய் ஒன்றும் கிடையாது, நீங்க போய் இப்ப கூட யூடியூப் சரி இல்லை கூகுளில் போய் நீங்க சர்ச் பண்ணி பாருங்க, who is the who is the father of paranormal investigator அப்படின்னு போட்டீங்கன்னா Gaurav Tiwari அப்படின்னு ஒரு நேம் வரும். அவர் தான் பார்த்தீங்கன்னா பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர், அதாவது இந்தியாவோட பேரநார்மல் பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர் ஃபாதர்னு சொல்லலாம். ஓகே ப்ரோ, இதுதான் இப்போ இவர் எதுக்கு நீங்கள் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு நினைப்ப நினைப்பீங்க. இவர் தான் பார்த்தீங்கன்னா பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர் இந்தியாவுக்குள்ள, அதாவது நிறையா இடத்துல பார்த்தீங்கன்னா ஆவி பேய் இருக்கிறத மக்கள் சில பேர் நம்பு நம்புனாங்க. அந்த போய் இவர் வந்து தான் போய் தீர்த்து வச்சாரு அந்த காலத்துல இருந்து. ஓகே, இப்போ வந்து என்னன்னா இவரோட ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரியை பார்ப்போம். ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறாம் பதினாறுல இறந்துட்டாரு. எப்படி இவர் இறந்தாரு அப்படின்னு நிறைய டவுட் இருக்கும். வாங்க நான் ஃபுல்லாக உங்க வீடியோவில் சொல்கிறேன், இவர் எங்கே எப்படி இருந்தார், என்ன படித்தார், என்ன ஹிஸ்ட்ரி எல்லாமே சொல்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வேற ஒன்றும் இல்லை கைஸ், இவர் வந்து Gaurav Tiwari. இவர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு ஜூலை ஆறாம் தேதி பிறந்தாரு. இவர் பிறந்த உடனே இவருக்கு ஒரு சின்ன வயசுலேருந்து என்ன ஆசைன்னா, இப்போ நம்ம நிறைய பேருக்கு ஒரு எய்ம் இருக்கும், அதே மாதிரி ஒரு சின்ன வயசுலேருந்து என்ன ஆகுதுன்னா ஒரு பெரிய நடிகராக அவருக்கு ஒரு ஆசையாக இருந்துச்சு. சரி ஓகே, நம்ம ஒரு பெரிய நடிகராகனு சொல்லி சின்ன வயசுலேருந்து நினச்சிருக்காரு. அப்போ திடீர்னு அவருக்கு இருபது இருபது இருபத்தொரு வயசுல பார்த்தீங்கன்னா ஒரு படிப்பு முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு நம்மளுக்கே தெரியும், இருபது இருபத்தொரு வயசுனா ஓரளவுக்கு மெச்சூரிட்டி வயசு, கொஞ்சம் நெருங்குற வயசு தான். படிப்பு முடிச்ச உடனே ஒரு பெரிய பைலட் ஆகணும்னு ஒரு ஆசையா இருக்கு. அதனால போய் அமெரிக்கால போய் யூஎஸ்ல போய் போய் இவர் போய் படிப்பு முடிச்சிருக்காரு. எதுனா ஏரோநாட்டிக் இன்ஜினியர் படிப்பு முடிச்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு தங் ரூம்ல தங்கியிருக்காரு. தங்கியிருக்கும் போது ஒரு பொருள், அதாவது ரூம் கதவு வந்து அடிக்கடி சாத்துறது, அதே மாதிரி ஜன்னல் எல்லாமே டப்பு டப்புன்னு அடிக்கிறது, அப்படின்னு நிறைய பொருளா தூக்கி வீசுறது நிறைய மாதிரி நடந்திருக்கு. என்னடா இது இப்படி நடக்குது நம்ம இருக்க ரூம்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டவுட் வந்திருக்கு. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு இது என்ன இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஆர்வம் ரொம்ப தூண்டிடுச்சு. ரொம்ப தூண்டினதுக்கு அப்புறம் பேராநார்மலா இருக்கலாம்னு சொல்லிட்டு தான் ரொம்ப Investigation பண்றாரு. Investigation பண்றதுல ஒரு பேரநார்மல் இன்வெஸ்டிகே பேரநார்மல் மேல ரொம்ப வந்து ஆசை வந்துருச்சு. ரொம்ப ரொம்ப ஆசை வந்து அவர் பார்த்தீங்கன்னா ஏர்கிராஃப்ட் படிப்பு முடிச்சிடுறாரு. அதாவது ஏரோநாட்டிக் இன்ஜினியர் படிப்பை யூஎஸ்ல முடிச்சுட்டு பேரநார்மல் இன்வெஸ்டிகேஷனை அமெரிக்கால கொஞ்சம் நிறைய இடத்துக்கு Investigation பண்றாரு. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நிறைய பயிற்சி எடுத்துட்டு அவர் இந்தியா வராரு. இந்தியா வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஒன்பதாவது ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் தொடங்குறாரு. யூடியூப் சேனல்ல போய் இன்னும் இவர் நீ வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இருக்கும், Gaurav Tiwari சொல்லி அடிச்சு பாருங்க. அதே மாதிரி கண்டிப்பா அவர் வீடியோ நிறைய வீடியோ போஸ்ட் பண்ணப்பட்டிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் நடத்துறாரு. யூடியூப் சேனல் நடத்தி நடத்திட்டு இருந்திருக்கும் போது இவர் நிறைய, அதாவது நம்ம இந்தியாவில் நிறைய பேர் வாழ்வாதாரம் இல்லாத மக்களாக இருக்கட்டும் இதாக இருக்கட்டும் நிறைய பேர் பிரச்சனையை தீர்த்து வச்சிருக்காரு. தீர்த்துட்டு இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அதே மாதிரி இவருக்கு நிறைய ஃபோன் கால்ஸ், எப்படியும் ஒரு நாளைக்கு ஐநூறு மேலே ஃபோன் கால்ஸ், ரெண்டாயிரம் மேலே மெயில்ஸ் இதேமே வந்தோடனே நிறைய தீர்த்துருக்கும் போது ஒரு நாள் கடைசியாக ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டை போய் இவர் Investigation பண்ணிட்டாரு. Investigation பண்ணிட்டு அவர் வெளியே வந்துட்டாரு. வெளியே வந்து வீட்டுக்கு போயிருக்காரு. வீட்டுக்கு போனா மர்மனா மர்மமான முறையில Gaurav Tiwari, அதாவது நம்ம இந்தியாவோட ஃபாதர் ஃபாதரான பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டரான Gaurav Tiwari மர்மமான முறையில ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இறந்து கிடக்காரு. உலகமே ரொம்ப இந்தியாவே ரொம்ப ஆச்சரியப்படுச்சு. இவ்வளோ Paranormal investigation ஆகி, அதாவது ஆறாயிரம் மே மேலே கேஸ்லாம் பார்த்து இப்படி ஒரு இறப்பு வந்துருச்சு, இது என்னவா இருக்கும்னு சொல்லி போலீஸாக இருக்கட்டும் எல்லாருமே ரொம்ப Investigation பண்ணியிருக்காங்க. Investigation பண்ணிட்டு இவர் இவர் கேஸ் இன்ன வரைக்கும் யாராலையும் தீர்ப்பு சொல்ல முடியல. ஏன் ப்ரோ எனக்கு தீர்ப்பு சொல்ல முடியல அப்படின்னு நினைப்பீங்க. அதாவது இவர் அந்த கடைசியாக ஒரு அப்பார்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இவங்க டீம் வச்சு அப்பார்ட்மெண்ட், இவருக்கு நிறைய டீம் இருக்கு, டீம் வச்சு அப்பார்ட்மெண்ட்ல பண்ணிட்டு அவங்க டீம் இவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் பதினாறாம் ஆண்டு அந்த பில்டிங் தான் கடைசியாக பார்த்தா தான் பார்த்துட்டு வீட்டுக்கு போய் இவர் குளிக்கலாம்னு சொல்லி போயிருக்காரு. போகும்போது இவங்க மனைவி அவங்க அப்பா தான் ரெண்டு பேர் தான் வீட்டுக்கு ஹாலில் உட்காந்துருக்காங்க. இவர் பாத்ரூம்ல போய் குளிக்கலாம்னு சொல்லி உட்காந்து இவங்க ஒரு பாத்ரூம்ல சவுண்ட் வருது, அப்படி மூச்சு இருக்கிற மாதிரி மூச்சு இழுத்துட்டு ரெண்டு மூணு தாட்டி இழுத்தோடனே இவங்களுக்கு ஹாலில் சவுண்டு கேட்குது. இவர் என்ன பண்ணிட்டு இவங்க மனைவி அவங்க அப்பா என்ன பண்ணிட்டாங்கன்னா, சரி குளிச்சுட்டு இருக்காரு போல, ஆஹ் இப்படி சவுண்டு கேட்கலாம், தண்ணி சவுண்டு கேட்கலாம்னு சொல்லிட்டு இவங்க அசால்ட்டா இருந்திருக்காங்க. அசால்ட்டா இருக்கும் போது தான் தெரியுது சவுண்ட் ரொம்ப அதிகமாகி ஒரு மணி நேரம் கழிச்சு கூட வெளியே வரல. அப்போ அவங்க மனைவி இருந்துட்டு பாத்ரூம் பின் சைட்ல போய் விண்டோ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது மறுநாள் போல கீழே படுத்த மாதிரி இவர் கிடக்காரு. அப்படியே இவங்க மனைவி எல்லாம் கதறிட்டு அவங்க அவங்க மாமனார்ட்ட வந்து சொல்லும் போது, அதாவது கௌ Gaurav Tiwari அவங்க அப்பாட்ட சொல்லும் போது, இவர் கதவை உடச்சிட்டு ஃபோர்ஸா கதவை உடச்சிட்டு போய் உடச்ச கதவு வரையும் போய் பாத்ரூம்ல விழுந்துட்டாரு. விழுந்து பார்த்தா Gaurav Tiwari வந்து கீழே கிடக்காரு. கீழே கிடந்தா அவரு மார்க்கர், அதாவது நம்ம இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கழுத்துல ஒரு பிளாக் கலர் மார்க்கர் மாதிரி இருந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் மார்க் எதுக்கு ப்ரோ அப்படின்னா, பிளாக் மார்க்கர் வந்து ஈவில் ஃபோர்ஸ், அதாவது ஒரு ஜின், பெரிய ஒரு ஈவில், ஒரு பே ஒரு ஆன்மா, அதாவது பேய் தான் அது இதாகும், அந்த ஒரு அட்டாக் பண்ண அந்த மார்க்கர் இருக்கும்னு சொல்லி நிறைய பேரனார்மல் ஆக்டிவிட்டீஸ்ல இவரே நிறைய யூடியூப் வீடியோல சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நிறைய அவங்க டீமும் நிறைய பேர் எங்ககிட்ட இவர் சொல்லியிருக்காருன்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நியூஸ் சேனலாக இருக்கட்டும் எல்லா சேனல்லையும் சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு இன்ன வரைக்கும் தீர்ப்பை வந்து கண்டுபிடிக்க முடியல. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இவர் இறந்துட்டாரு.
இன்னொன்று, இவர் இறந்ததுக்கு ரெண்டு இது சொல்லலாம். ஒரு சம்பவம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கட்டத்துல ஒருத்தர் ஒரு சம்பவம் ஒருத்தர் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது Gaurav Tiwari வந்து பாத்தீங்கன்னா வீடியோ எடுக்க போறாரு பாத்தீங்களா. இப்ப நிறைய பேர் நம்மளுக்கு தெரியும், எக்ஸ்ப்ளோர் பண்ண போறவங்கலாம் கொஞ்சம் அவங்க என்னப்பா அவங்க யூடியூப் சேனல் காசு சம்பாதிக்கிறாங்க, அவங்க எவ்வளவு ஜாலியா இருக்காங்க, அவங்க லைஃப் எப்படி போகுது, ஒரு கேமரா எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு நம்ம வந்து பார்த்தா ஒரு தப்பா நம்ம நினைப்போம். ஆனா அவங்க லைஃப்ல நிறைய இன்சிடென்ட் நடந்திருக்கலாம், அவங்க ஒரு ஃபேமிலி இன்சிடென்ட் நடந்திருக்கலாம், ஃபேமிலி விட மாட்டாங்க. அதோட பெரிய என்ன ஆகுதுன்னா, அவங்க நிறைய வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து அவங்க நெகட்டிவ் எனர்ஜி நிறைய இருக்கும், நிறைய இது அட்டாக் ஆகும், அவங்க பர்சனலாக நிறைய ஃபீல் பண்ணுவாங்க. அதெல்லாம் தாண்டி நமக்கு என்டர்டெயின் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது தான் Gaurav Tiwari யும் அவங்க மனைவி மனைவிக்கு வந்து இவர் போறது பிடிக்கல. அதாவது Paranormal இன்வெஸ்டிகேஷனாக போறது பிடிக்கல. இவர் ஏர்கிராஃப்ட் படிச்சனால இவர் நல்லா கோட் சட்டை போட்டு ஒரு நல்ல கார்பரேட் கம்பெனில வேலை போகணும்னு மனைவிக்கு ஆசை. ஆனால் இவருக்கு என்ன ஆகுதுன்னா, நான் வந்து Paranormal investigation எனக்கு பிடிச்சிருக்கு, யூடியூப் சேனல் இருக்குன்னு சொல்லிட்டு இவர் வந்து போயிருக்காரு. போய் பண்ணோடனே மனைவிக்கு பிடிக்காதனால கணவன் மனைவிக்கு ரெண்டு பேரும் சண்டை வந்தனால அவர் வந்து சூசைட் பண்ணி இறந்துட்டாரு அப்படின்னு ஆஹ் ஒரு கட்டத்துக்கு மேல சொல்ல வருது. அப்ப அவங்க டீமா இருக்கட்டும் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பா Gaurav Tiwari வந்து சூசைட் பண்ணி இறக்க வாய்ப்பு கிடையாது. ஏன் ப்ரோ அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னா Paranormal investigation பத்தி பாத்தீங்கன்னா, ஆஹ் அதாவது எக்ஸ்ப்ளோர் பண்ண கண்டக்டா இருக்கட்டும் எல்லா பேருமே மனநிலையில ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. மனநிலையில ஸ்ட்ராங்கா இருந்தா மட்டும்தான் எந்த இதுலயும் பொசசிவ் ஆகாது. இல்லைன்னா அவங்க நெகட்டிவ் எனர்ஜி நிறைய வந்து பொசிட்டிவ் ஆக சான்ஸ் இருக்கு. அதனால Gaurav Tiwari வந்து ஆறாயிரக்கு மேல கேஸ் பார்த்ததுனால அவர் மனநிலையில ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்திருப்பாரு. அப்படி இருக்கும்போது எப்படி அவர் வந்து இறந்திருப்பாரு, இறந்து சூசைட் பண்ணி இறந்திருப்பாங்கன்னு சொல்றீங்க அப்படின்னு ஒரு நிறைய சர்ச்சையை உருவாச்சு உருவாகி அவங்க டீம் சைடா இருக்கட்டும் நிறைய பேர் கண்டிப்பா சூசைட் பண்ணியிருக்க வாய்ப்பே கிடையாது Gaurav Tiwari அப்படின்னு ஆஹ் இன்ன வரைக்கும் அந்த கேஸ் ஓடிட்டு தான் இருக்கு. இத்தனை ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இன்ன வரைக்கும் அந்த கேஸ் வந்து கண்டே பிடிக்க முடியல, அன்சால்வ் மிஸ்ட்ரியாவே இன்ன வரைக்கும் இருக்கு. ரெண்டாவது விஷயம் என்ன, ரெண்டாவது விஷயம்னா, இன்னொன்னு என்ன சொல்ல சொல்ல வந்தாங்கன்னா, இவர் வந்து இவங்க டீமுக்குள்ள நிறைய பேர் டீம் கூட இருந்தனால டீமே இவங்களை இவர் வந்து கொன்னுட்டாங்க. ஒரு ஒரு பக்கம் அவங்க ஒய்ஃப் கொன்னுட்டாங்க. அதாவது ஒய்ஃப் வந்து சண்டை, ரெண்டு பேரும் சண்டையாகி ஆஹ் ரெண்டு பேர் மறுபடியும் சமாதானம் சமாதானம் ஆகி இவர் வந்து ஒய்ஃப் தொல்லை தாங்க முடியாம இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சொன்னாங்க. இன்னொரு பக்கம் என்ன ஆகுதுன்னா, அவங்க டீமே வந்து ஆஹ் இவர் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டாரு, ரொம்ப இதாயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு டீமே கொன்ன மாதிரி அதுவும் ஒரு சர்ச்சையா வெளியிட்டாங்க. கண்டிப்பா அவங்க டீம் கொல்ல கொல்லவும் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க டீம் எல்லாருமே ஒரு ப்ராமிஸ் மாதிரி பண்ணி எல்லாருமே கொஞ்சம் ஆஜராகி எல்லாமே அவங்களும் ஓப்பனாக முடிச்சாங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து Gaurav Tiwari அவங்க தான், அவரு தான் எங்களுக்கு எல்லாத்துக்குமே குரு, அவரு தான் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எல்லாமே ஒரு நாங்கள் படித்து முடிச்சுட்டு ஓரளவுக்கு எங்களை வந்து அவர் தான் ரெடி பண்ணி கொடுத்தாரு, ஒரு டீமாகவே எங்க கூட வச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி நாங்கள் பண்ணது வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஓகே, இப்போ கன்க்ளூஷன் வருவோம். இப்போ நம்ம கருத்து என்ன ப்ரோ அப்படின்னா, கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா Gaurav Tiwari கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஈவில் ஃபோர்ஸ் தான் அட்டாக் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஏன் ப்ரோ அப்படின்னா நம்ம நிறைய ரிசர்ச் பண்ணோம் இதை பற்றி. நானும் நான் பார்த்தீங்கன்னா எடுத்த கௌதம்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ உங்களுக்கு போடலை, நிறைய ரிசர்ச் பண்ணணும். ரிசர்ச் பண்ணிட்டு என்ன என்னவா இருக்கலாம் அப்படின்னு ரிசர்ச் பண்ணும்போது தான் எல்லாருமே ஒரு ஒரு கருத்து வைக்கிறாங்களே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் பண்ணும்போது தான் அந்த மார்க்கர் சொன்னாங்க. அந்த மார்க்கர் சொல்லும் போது அவங்க டீமே இருந்துட்டு எங்ககிட்ட Gaurav Tiwari அவர் நிறைய யூடியூப் சேனல்லையும் சொல்லியிருக்காரு, எங்ககிட்டயும் பர்சனலாக சொல்லியிருக்காரு, இந்த மார்க்கர் வந்துச்சுனாவே ஈவில் ஃபோர்ஸ் வந்து கண்டிப்பாக ஒருத்தர் ரொம்ப அதாவது பெரிய ரொம்ப ஆக்ரோஷமான ஈவில் ஃபோர்ஸ் ஜின் வந்து நம்மளை அட்டாக் பண்ண மட்டும்தான் அந்த மார்க் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இறக்குறதுக்கு முன்னாடி அவங்க ஒய்ஃப்ட்டையும் அவங்க அப்பாட்டையும் என்னை ஒன்று என்னை ஒன்று ஃபாலோ பண்ணுது, அங்கே ஒரு உருவம் நிற்கிது, அது என்னை பார்த்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி ஒய்ஃப்ட்டையும் அவங்க அப்பாட்டையும் நிறைய தாட்டி சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து அவங்கள நம்பல, இவர் அங்கங்கே போகிறனால அப்படி ஒரு கற்பனையாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க பெருசாக எடுத்துக்கல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Gaurav Tiwari வந்து கண்டிப்பாக அவர் இறந்துருக்காருன்னா கண்டிப்பாக அவர் வந்து நான் சூசைட் பண்ண வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ணுறவங்க சூசைட் பண்ண வாய்ப்பு கிடையாது, அவங்க டீம் கொண்டிருக்க வாய்ப்பு கம்மி தான். அது வந்து ஈவில் ஃபோர்ஸ் தான் அவரை, அதாவது ஜின் ஆன்மா தான் அவரை அட்டாக் பண்ணியிருக்கணும். அட்டாக் பண்ணால தான் அந்த மார்க்கர் வந்து அவர் வந்து கொஞ்சம் இதில் கொஞ்சம் இதுலேயே இறந்துட்டாரு. இறந்து தான் கொஞ்சம் எடுத்துட்டு இந்த மாதிரி வந்து நிறைய சர்ச்சையிலே வெளியிட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ண இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மார்க்கர் தான் எல்லாருமே பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நம்ம கௌரவ Gaurav Tiwari அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேரநார்மல் ஃபாதர் அவர் வந்து இறந்துட்டாரு. நீங்கள் இன்னும் நம்பலைன்னா நீங்கள் கண்டிப்பாக யூடியூப்ல போய், அதாவது கூகுளில் போய் கூட சர்ச் பண்ணி பாருங்க, who is the father of paranormal அப்படின்னு சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா Gaurav Tiwari அப்படின்னு தான் வரும். அதே அதான் நான் உங்ககிட்ட சொல்ல வரேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்ப்ளோர் போகிற கண்டென்ட் எல்லாருமே நம்ம வந்து தப்பாக தான் நினைப்போம். அவங்க ஏன்னா ஈஸியாக மணி ஏர்ன் பண்ணுறாங்கன்னு அவங்க கஷ்டம் அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். Gaurav Tiwari பார்த்தீங்கன்னா ஒரு பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர். அவர் பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர் இல்லாமல் ஒரு தனியாக ஒரு யூடியூப் சேனல் வச்சு நடத்தி நிறைய படத்தில் நடிச்சிருக்காரு. படத்தில் நடித்து நிறையா ஷோலையும் ஷோவில் டிவி ஷோலையும் நிறைய எடுத்திருக்காரு. ஷோவில் இருந்து கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபேமஸ் ஆகி கூட அவர் வந்து பார்த்தீங்கன்னா மர்மமான மர்மமான முறையில் இறந்துட்டாரு. அதாவது அன்சால்வ்டு மிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லலாம். இன்ன வரைக்கும் இந்த கேஸ் இத்தனை வருஷம் ஆகியும் அன்சால்வ்டாக நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஓகே, இதை பற்றி உங்க கருத்து என்னதுன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக தெரிவிங்க. நீங்கள் கண்டிப்பாக தெரிவிக்கிற எல்லா கமெண்ட்டும் நம்ம அடுத்த ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுவோம். என்ன டவுட்னாலும் நீங்கள் கண்டிப்பாக கேளுங்க. அதே மாதிரி உங்கள் லைஃப்ல ஏதாவது அமானுஷ்யம் விஷயம் நடந்திருக்கு அப்படின்னாலும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. கீழே லிங்க் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் போய் நீங்கள் இன்ஸ்டாகிராமில் போய் வாய்ஸ் நோட ஷேர் பண்ணலாம். அப்படின்னா நீங்கள் வந்து மெயில் அளவு டைப் பண்ணி ஷேர் பண்ணலாம். கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுற எல்லா உண்மை சம்பவம் நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணப்படும். ஓகே கைஸ், அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவோட சந்திக்கிறேன். நான் உங்கள் மணி.